நீங்க அதிகார துஷ்பிரயோகம்னு மீண்டும் பாஜகவை தான் திட்ட போறீங்க. இது வேணா இன்னைக்கு எழுதி வச்சீங்க, இது நடக்கும். இந்த விஷயங்களை தான் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் மனசுல என்னன்னு தோணும்னா, ஓ இது வந்து மும்மொழி கொள்கை போடுறது, வேணும்னே ஹிந்தி படிக்க சொல்லுவான் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள் மனசுல தோண ஆரம்பிக்கும். முதல் மாநிலமாக அப்ளை பண்ணதே கேரளா தாங்க. பினராயி விஜயன் தான் முதல் மாநிலமா அப்ளை பண்றாரு வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை. அவனுக்கு தெரியும், சேட்டான் பூரா எல்லாம் விவரமானவங்க. தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட இருந்து காப்பாத்துறது மட்டும்தான் ஃபர்ஸ்ட் அஜெண்டா.
அன்பு T N Talks twenty four நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவிலிருந்து நிர்வாகி சபரிச்செல்வன் அவர்கள். வணக்கம் சபரி, உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம் சுபாஷ், வணக்கம்.
சபரி, பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் அண்ணாமலை தமிழக பாஜகவின் தலைவராக தொடர்வாரா இல்லையா, இல்ல மாற்றம் இருக்கிறதா, இல்ல மாற்றம் வந்து ஏமாற்றமா மாறப்போகுதா அப்படிங்கிற நிறைய கேள்விகளுக்கு இடையில் பாஜக நிர்வாகியான நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட டெல்லி பயணமும் ஒரு ஆச்சரியம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதை தாண்டி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் வருகை. சோ எல்லா கோயின்சிடன்ஸும் ஒவ்வொரு இடமா ஒரு புள்ளியா இருக்கு. எல்லாத்தையுமே ஒன்றா இணைக்கும் போது மாற்றம் சாத்தியம் தானா?
இது நீங்களா நினைச்சுக்கிற ஒரு புள்ளி தான் சுபாஜி. இதுல விஷயம் என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் மட்டும் டெல்லி போகல. அந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டம் சம்பந்தமாக நிறைய பேர் வந்து அந்த ட்ரைனிங் சம்பந்தமா கூட போயிருக்காங்க. ரெண்டு பொதுச் செயலாளர் போயிருக்காங்க, ஒரு மாநில செயலாளர் போயிருக்காங்க, ரெண்டு அணிப்பிரிவு தலைவர்கள் டெல்லி போயிருக்காங்க, நயினார் நாகேந்திரனும் போயிருக்காங்க. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்கா மீடியாஸ் வந்து அவங்களோட கவரேஜஸ்க்காக அவங்க வந்து இணைச்சிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஆஹ் நான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு ரெகுலரான ஒரு விஷயம் தான். ஆஹ் இதுல வந்து விரக்தி அடைகிறதுக்கோ இல்ல ஒரு சோகப்படுறதுக்கோ எந்த ஒரு விஷயமே கிடையாது. மாநில தலைவராக யார் தொடர்ந்தாலும் வேலை செய்வது மட்டும்தான் கட்சியினுடைய சித்தாந்தம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விதி. இப்ப அண்ணாமலை அண்ணனே கூட நிறைய இடத்துல சொன்ன விஷயங்கள் என்னன்னா, கடைசியா கொடுத்த ரெண்டு பேட்டிலையுமே நான் வந்து அந்த ரேஸ்ல இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஹிண்டா கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு சில இடத்துல வந்து இல்ல அவரு தான் தொடர போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னுமே அந்த கான்ட்ரவர்சிஸ் வந்து இழுத்திட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இதை நாங்க வந்து கட்சிக்காரங்க நாங்க எப்படி பாக்குறோம் அப்படின்னா, இதை வந்து கான்ட்ரவர்சியாவே நாங்க பார்க்கவே கிடையாது. ஏன்னா முதல் விஷயம் என்னன்னா, எல்லாத்திலும் முதன்மை வந்து சித்தாந்தம் மட்டும்தான். இந்த கட்சியினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர் இதுதான். ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப மாத்தப்படலை அப்படின்னா இன்னும் மூணு வருஷத்துல மாத்தப்படதான் போறாரு. ஏன்னா ஒரு ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவராக வந்து கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு மேல ஒரு நாள் கூட அவரால் பணி தொடர முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப கேப் கொடுத்து ஒரு வருஷம் கேப் கொடுத்து டுவெண்ட்டி சிக்ஸுக்கு மேல அவர் திருப்பி மாநில தலைவர் வந்தாருன்னா டுவெண்ட்டி நைன் வரைக்கும் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் தொடர போறாரு. சோ எப்படி பாத்தீங்கன்னாலும் சிக்ஸ் இயர்ஸ் அப்படிங்கிறதை தாண்டி ஒரு மாநில தலைவரால கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய விஷயம். சோ அண்ணாமலை அவர்கள் மாற்றி விட்டு புதிதாக யாரை போடுறாங்கன்னாலும் பாஜக நிர்வாகிகள் வந்து அந்த சித்தாந்தம் அப்படிங்கிற அந்த பேஸ் பண்ணி தான் போவாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து மாநிலத்தில இருந்து கொடுக்கக்கூடிய குறிப்பு வந்து அண்ணாமலை அவர்கள் கொடுக்கிறாரா, இல்ல அமைப்பு பொதுச் செயலாளர் கொடுக்குறாரா, இல்ல அவங்கவுங்க பிரிவினுடைய தலைவர்கள் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் போகுமே ஒழிய எங்களுடைய ஒர்க் ஸ்டைலு எப்பவுமே டிஃப்ரெண்டா இருக்கும் சுபாஜி. இல்ல இல்ல நாளைக்கால உங்களை பாஜக மாநில தலைவராக அறிவிச்சாலும் உங்களுக்காக வேலை செய்வதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருப்போம். ஏன்னா அது தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவை நாங்க எடுத்துட்டு போயிருவோம். இதுல வந்து கான்ட்ரவர்சிஸை வந்து கிரியேட் பண்ணக்கூடியது வந்து மீடியாஸ் தான் கிரியேட் பண்றாங்களே ஒழிய We are not hyped, அவ்வளவுதான். சோ இத பேசிக்கா இதை பத்தி பேசி வளர்த்து மீண்டும் அண்ணாமலை அவர்கள் தொடர்கிறாரா, அவர் தொடரலனாலும் அவருடைய வேலையை அவருக்கு உண்டான பணிகள் இருக்கும், எனக்கு உண்டான பணிகள் இருக்கும், புதுசா வர மாநில தலைவர் போடுறாங்களா அவருக்கு உண்டான பணிகள் இருக்கும், இல்ல இவரே மாநில தலைவரா தொடர்றாரா இவருக்கு உண்டான பணிகள் இருக்கும். எல்லாருக்கும் அவர்களுடைய பணிகள் வந்து தனித்தனி பணிகள் தான். சோ இதை பத்தி எல்லாம் பேசிக்கா பாஜக நிர்வாகிகள் கவலைப்படுறதில்ல. அண்ணாமலை அவர்கள் மாறிவிட்டால் நாங்க நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களும் இருக்கக்கூடிய எதிர்கட்சி நிர்வாகிகளும் கொஞ்சம் அதை கவலைப்படுறாங்க. ஆஹ் மாறிட்டா பரவாயில்ல, நமக்கு கொஞ்சம் தலைவலி குறையும், ஆஹ் எந்த எங்கேயுமே ஊழல் பண்ண முடியல, எது பண்ணாலும் மாட்டிக்க மாட்டி விட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்குது. ஸோ யார் வந்தாலும் அந்த குடைச்சல் தான் கொடுப்பாங்க. ஆஹ் இவர்கள் ஒரு அண்ணாமலை போனாருன்னா நூறு அண்ணாமலை அப்படிங்கிறதான் ஆஹ் பாஜகவினுடைய சித்தாந்தம். அண்ணாமலைக்கு கிடையாது, மோடிக்கே அதுதான் சொல்லுவாங்க. இப்ப ஆர் எஸ் எஸ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆர் எஸ் எஸ்ல எங்களை மோடி, நரேந்திர மோடி மாதிரி ஆயிரம் மோடிகள் வந்து ஆஹ் பட்டறை உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படி ஆஹ் உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே சொல்லுவாங்க. சோ பாஜகவுக்கு வந்து என்னைக்குமே அந்த ஒரு விஷயம் வந்து புதிது கிடையாது. சோ சித்தாந்தம் அதுதான் அனைத்திலும் முதன்மை. சோ மாநில தலைவர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து ஆஹ் ஜம்பு மாதிரி போட்டி இழுக்கிறது மீடியாஸ் தான், பிஜேபிஸ் கிடையாது.
சோ Sabari, நீங்க சொல்றதை நான் ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ஒரு கட்சியா, ஒரு தனிப்பட்ட தலைவரா, ஒரு இண்டிவிஜுவலா அப்படின்னு வரும்போது கட்சிக்குள்ள அந்த தலைவர் அப்படிங்கிறது தான் ஒரு ஹைலைட்டட் பாயிண்ட் அப்படிங்கறத நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். கட்சி என்ன எடுக்கிறாங்களோ முடிவு, அது கட்டுப்பட்டு தான் தலைமையாக இருந்தாலும் இல்லைன்னா தலைமை கீழ் இருக்கும் தொண்டர்களாக இருந்தாலுமே அவங்க தான் தலைமை வந்து என்ன எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்புல இருக்காங்க, தொண்டர்கள் கடமை செய்யறதுல மட்டும் இருக்காங்க. சோ இந்த கிளாரிட்டி வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு. இருந்தாலும் கூட சமீப காலங்களில் அண்ணாமலை அவர்களின் பேச்சு, குறிப்பாக லண்டன் சென்று வந்ததிலிருந்தே ஒரு சட்டில் டவுன் ஆகவும், திரும்பி அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஸ்டபர்னா ஒரு அஹ் சில விஷயங்களை வந்து தனக்கு இதா வந்து செருப்பு போடாம இருக்கட்டும், இந்த சாட்டை அடியாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு விஷயங்களை கையில் எடுத்ததாகவும், திரும்பியும் கொஞ்சம் அப்படியே சட்டிலா இருக்காரோ, கொஞ்சம் விரக்தியில இருக்காரோ அப்படின்னு பார்க்க தோணுது. நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ஏன் நாளைக்கு காலைல ஏதாவது ஓமகமா ஆயிடுவாரா? ஏன் சுபாஜி, மத்தவங்க பேசுற மாதிரியே நம்ம சொல்றோம். இவரு இவர் பாஜக நிர்வாகி தாங்கிறத வந்து முன்ன மனசுல நம்ம இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ இருந்தாலும் சரி, மீடியாஸா இருந்தாலும் சரி, முன்ன தெரிஞ்சுக்கணும். அவர் இப்ப ஒன்னே ஒண்ணுதான், இப்ப மாநில தலைவருங்கிற ஒரு சலங்கை வந்து அவர் காலில் கட்டியிருக்காங்க. சலங்கையும் இல்ல அப்படின்னா இன்னும் பாடுதான் திமுகவுக்கு, இன்னும் படான பாடுதான் படுவார்களே ஒழிய இதை விட கீழெல்லாம் குறைய மாட்டாங்க. இது ஒரு விஷயங்கள் நன்றாக வந்து இருக்கக்கூடிய மீடியாஸாக இருந்தாலும் இந்த எதிர்கட்சி நிர்வாகிகளாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கட்சி என்னைக்குமே பேஸ்ட் என்ன தெரியுமா, எங்க கட்சி மட்டும் கிடையாது, எல்லா கட்சியுமே அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதே நேரத்துல வந்து கட்சியினுடைய பணிகள் அப்படிங்கிறது டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த அமைப்பு வேலையும் இந்த கட்சியினுடைய வேலையும் ஒரே நேரத்துல மாநில தலைவர் பார்க்கும்போது அவருக்கு வந்து அது ஹெக்டிக்கான ஒர்க் வரும். ஒரு சிலர் வந்து அமைப்பு வேலையில ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கட்சி வேலையில ஃபீல்டு ஒர்க்ல கிரவுண்ட்ல போய் பீப்புள்ஸை போய் சந்திக்கிறது. அரசியலுங்கிறது என்ன சுபாஜி, மக்களை ஒருங்கிணைப்பது மட்டும்தான் அரசியல். இதான் பேசிக்கான ஒரே ஒரு ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போலாம். அரசியல் அப்படின்னா வந்து மக்களை ஒருங்கிணைச்சீங்கன்னா அது பேர் அரசியல். மக்களுக்காக நீங்க குரல் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் அரசியல். மக்களுடைய பிரச்சனைக்கு முன்னாடி நிக்கிறீங்கன்னா அப்படி அப்படின்னா அதுக்கு பேர் அரசியல். சோ இந்த விஷயங்களை நீங்க நேரடியா அண்ணாமலை அவர்கள் வந்து களத்துல நின்று செய்யணும்னு எதிர்பார்க்கிறாரு. அதே நேரத்துல கட்சிக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு.
அமைப்பு ரீதியான வேலைகள், பூத் கமிட்டி அமைக்கிறது. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுக்கும்போது அண்ணாமலை அவர்கள் நேற்று சொன்ன ஒரு இன்டர்வியூல வந்து ஒரு விஷயங்கள் சொல்றாரு. ஒருவேளை நான் மாநில தலைவர் இல்ல அப்படின்னா அமைப்பு ரீதியான வேலைகள்லாம் அவங்க பாத்துக்கிட்டோம், நான் வந்து களத்துல மக்களோட போய் நிக்க போறேன், ஏன்னா அது களத்துல போய் போராட தான் போறேன், எல்லாருமே என் கூட தான் நிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தெளிவா சொல்றாரு. ஒருவேளை இப்ப எண்மண் எண் மக்களினுடைய செகண்ட் பார்ட் ஸ்டார்ட் பண்ணி அவர் கிராமங்கள் பூரா தமிழ்நாடு பூரா சுத்தி வந்தா தலைவலி யாருக்கு? எங்களுக்கா தலைவலி? மீண்டும் அண்ணாமலை அவர்களை வந்து ரீக்ரியேஷன் பண்றதுக்கோ இல்ல வேற ஒரு விஷயங்களுக்கு அவருக்கு ஒரு அஜெண்டா கொடுக்கறதுக்கோ தேசிய தலைமை தயாரா தான் இருக்கும். ஒரு என்னைக்குமே பாஜகவுல வந்து உழைத்தவர்களுக்கு என்னைக்குமே கீழே அனுப்பக்கூடிய பழக்கம் வந்து கிடையவே கிடையாது. ஒரு சாதாரணமாக ஒரு கிளை செயலாளரா இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் உழைச்சாங்கன்னா மாவட்ட பொறுப்புக்கு வந்துட முடியும். மாநில தலைவரா இருந்து மூணு வருஷம் குதிரை மாதிரி ஓடின மனுஷன் அவ்வளவு சீக்கிரம் வந்து வீட்டுல உட்காருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாம் பாஜக வந்து ஆஹ் ஒரு இந்த கட்சி எல்லாம் கிடையாது. சோ இவரை வந்து எங்க தூக்கிட்டு போய் வைக்கணும் அப்படிங்கிறது பாஜகவினுடைய தேசிய தலைமைக்கு தெரியாது. சிவாஜி, விஷயம் என்னன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்கள்லயுமே கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் இன்னும் ஒரு நாலு மாநிலங்களை தவிர மற்ற அத்தனை மாநிலங்கள்லயுமே பாஜக ஆட்சியை பிடிச்சிருச்சு. சோ எல்லா மாநிலங்கள்லயுமே பாஜகவினுடைய ஆட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய தேசிய தலைமை எங்களை விட எந்த அளவுக்கு வேகமாக யோசிக்கும், எங்களை விட எந்த அளவுக்கு அறிவுபூர்வமாக யோசிக்கும், அவர்கள்கிட்ட எந்தெந்த டேட்டா ரிப்போர்ட்ஸ் இருக்கும். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து ஆட்சி பிடிக்கணும், டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர்கள் வந்து ஸ்ட்ராட்டஜியா போட்டு வைக்கும் போது அதற்குண்டான ஸ்ட்ரக்சர்ஸ் என்னவோ அதை வந்து தேசிய தலைமை பார்ப்பாங்க. எங்களுக்கு தேசிய தலைமை என்ன தெரியுமா யோசிப்பாங்க, பாஜக வந்து தமிழகத்துல வளரணும்னு சொல்லி தான் யோசிப்பாங்களே ஒழிய பாஜகவை குழி தோண்டி புதைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தேசிய தலைமை யோசிக்க மாட்டாங்க. ஸோ அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நன்மைக்கு தான். அது ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவார்ல, எல்லாருமே எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, எது நடந்தாலும் நன்மைக்கு தான் சுபாஜி, எது நடந்தாலும் பாஜகவினுடைய நன்மைக்கு தான் நடக்குது அப்படிங்கறத வந்து நிர்வாகிகள் முன்ன புரிஞ்சுக்கணும். அது நிர்வாகிகள் புரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாஜக நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவரும் புரிஞ்சுக்கிறாங்க. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அண்ணாமலை தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அண்ணாமலை தூக்கிட்டு என்ன பண்ண போறாங்க? அண்ணாமலை அவர்கள் வந்து நாளைக்கு காலையில தொண்டரா இருந்தாலும் வேலை செய்ய போறார், நாளைக்கு காலையில அமைச்சராக இருந்தாலும் வேலை செய்ய போறார், நாளைக்கு காலையில பிரதமரா இருந்தாலும் வேலை செய்ய போறார். சோ அது அவருடைய ஒரு ஒர்க் தான் சுபாஜி. இது அவருக்கு வந்து ஃபீல்டு ஒர்க் பண்றதுக்காகவோ இல்ல வேற ஒரு அஜெண்டாவுக்காகவோ அண்ணாமலை அவர்களை வந்து மாநில தலைவர்ல இருந்து இறக்கணும்னு நினைக்கலாம், இல்ல மாநில தலைவர் அவருக்கு வந்து கொடுக்கணும்னு நினைக்கலாம். சோ இது எல்லாமே அபிஷியல் ரிப்போர்ட்ஸ் வர வரைக்கும் நம்ம அதை சம்பந்தமாக நம்ம எந்த ஒரு கருத்துக்களுமே சொல்ல முடியாது சுபாஜி.
Sabari, இது சம்பந்தமா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். இனிமே இந்த இந்த மாநில தலைவர் மாற்றம் ஏமாற்றம் அதெல்லாம் நான் கேட்க போறது கிடையாது. ஒரே ஒரு கேள்வி மட்டும். ஆஹ் இங்க வந்து எல்லா ஊடகங்கள்லயும் ஒரு தலைப்புச் செய்தியை பார்க்க முடியுது. இபிஎஸ் கில்லாடி, போட்ட ஸ்கெட்சு பலிச்சிடுச்சு, இது மாதிரி ஆஹ் வாள் எடுத்து வீசினாரு அப்படின்லாம் சொல்றாங்க. இபிஎஸ் வியூகத்துக்கு அடிபணிந்த அமித்ஷா அப்படிலாம் போடுறாங்க. இபிஎஸ் அவர்கள் சொல்லி ஒரு தலைமையை மாற்றும் அளவு பாஜக யோசிக்குமா Sabari?
அதான் நீங்களே பதில் சொல்லிட்டீங்களே, அதுக்கு மேல அந்த பதிலை வந்து எடப்பாடி சொல்லி அமித்ஷா கேட்கக்கூடிய அளவுக்கு அமித்ஷாவினுடைய நிலை இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க தமிழக ஊடகங்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா தமிழக ஊடகங்கள் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்திருக்குங்கிறத தான் நம்ம இதுல யோசிக்க வேண்டியது. ஏன்னா இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சகத்தை கட்டுமானம் செய்வது மட்டும் கிடையாது, கட்சியினுடைய கோட்பாடுகள்ல இருந்து அத்தனை மாநிலங்களையுமே சாணக்கியராக இருந்து ஒரு ஒரு மாநிலத்திலையும் எப்படி ஆட்சியை பிடிக்கணும், என்ன பண்ணணும்னு யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு மனுஷன் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக வந்து கட்சியினுடைய மாநில தலைமையை மாற்றுவாங்க அப்படிங்கறதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயம் சுபாஜி.
நான் Sabari, ஒரே ஒரு நிமிஷம், நான் அந்த மீனிங்ல கேட்கல. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி வேணும், சீட்டு வேணும், அது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தமிழகத்துல இருந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக கூட கூட்டணிக்காக நீங்க எதை வேணா காம்ப்ரமைஸ் செய்யற இடத்துல
சுபாஜி, இது இது வந்து கூட்டணிக்காக வந்து பாஜக காம்ப்ரமைஸ் ஆகாது. நீங்க கூட்டணிக்காக பாஜக காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நாங்க என்னைக்கோ இன்னும் இன்னும் சீக்கிரமாக கூட இந்தியாவில் அத்தனை ஆட்சிகளையும் நாங்கள் பிடித்திருக்கலாம். விஷயம் என்னன்னா சுபாஜி, இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன் டிஎம்கே வந்து தமிழகத்தில் செய்து கொண்டிருக்கக்கூடிய லஞ்ச லாவண்யங்கள், ஊழல்கள், இது எல்லாத்தையும் தாண்டி தமிழகம் வந்து எந்த அளவுக்கு பின்னோக்கி சென்று கொண்டு இருக்கிறது, நாடு வந்து முன்னேறிக்கிட்டு போயிட்டு இருக்குது, ஒரு பக்கம் மட்டும் பின்னோக்கி சென்று கொண்டு இருக்கிறது அப்படின்னா உடல்ல இருக்க எல்லா பாகமும் வளர்ந்தால்தான் அது வந்து உண்மையான வளர்ச்சி. நம்ம எல்லாமே வளர்ந்து இந்த கை மட்டும் குழந்தை மாதிரியே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வளர்ச்சி கிடையாது. திமுக வந்து எப்படின்னா இந்த ஒரு ஐந்தாண்டு காலம் நீங்க இதுக்கு முன்னாடி வந்து திராவிட கட்சிகள் எப்படி ஆண்டது, ஜெயலலிதா பீரியட்ல எப்படி இருந்தது, கருணாநிதி பீரியட்ல எப்படி இருந்தது, காமராஜர் பீரியட்ல எப்படி இருந்தது அப்படிங்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழகம் வந்து வளர்ச்சியை நோக்கி போயிருக்கு, ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் போயிருக்கு, இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆயிருக்கு, ஸ்கூல்ஸ் டெவலப் ஆயிருக்கு, எக்கனாமிக்கலா தமிழ்நாடு வந்து அதர் ஸ்டேட்ஸோட நல்லா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டங்கள்ல தமிழகம் எந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் சிக்கி இருக்கு அப்படிங்கிறத பாக்கணும். முப்பது வருஷம் முப்பது வருஷம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை கொண்டு போய் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து பின்னாடி கொண்டு போய் விட்டுருக்காங்க. அது எஜுகேஷனாக இருக்கட்டும், கடன்களாக இருக்கட்டும், மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளாக, இது எல்லாத்தையுமே கொண்டு போய் முப்பது வருஷம் கொண்டு போய் தமிழ்நாட்டை கொண்டு போய் பின்னாடி விட்டுருக்காங்க. நீங்க இப்ப இதுக்கு மேல ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு வர்றது, தமிழ்நாட்டை கூட்டிட்டு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடும். புதுசா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா அதை ரெஸ்கியூ பண்றதுக்கே கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடும். ஸோ இவர்கள் வந்து என்னன்னா, இவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் காலம் நம்ம கூப்பிலே இருந்துட்டோம். வந்த உடனே இவர்களுக்கு வந்து பணம் சம்பாதிப்பதை வந்து குறிக்கோளாக வைத்து திமுக வந்து வேலை செய்து விட்டது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள் வந்து ஆஹ் திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடி. ஸோ நாங்க பாஜக காரர்களாகவோ இல்ல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், இல்ல உண்மையிலேயே தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நினைக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, முன்ன இந்த திராவிட கழக ஆட்சியை வந்து முன்ன ஆட்சியை விட்டு வெளியேற்றணும் அப்படிங்கறது தான் மெயின் அஜெண்டா. இதுதான் ஃபர்ஸ்ட் அஜெண்டாவே. இந்த அஜெண்டாவுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், அது தப்பே கிடையாது. நீங்க கூட்டணி வைங்க, கூட்டணி வைக்காம போங்க, புதுசா ஒருத்தர் வரட்டும், நீங்க தனித்து நின்னால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருது அப்படின்னு சொல்லி ஒரு முன்ன ஒரு ஒரு ரிசல்ட் வருது, உங்களுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு பட்சத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று முன்ன அவங்களை வெளியேத்துங்க. ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து இவங்களை வெளியேற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா தமிழகம் இன்னும் பின்னோக்கி போயிட்டே இருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுமே N E P national education policy accept பண்ணிக்கும் போது தமிழகம் மட்டும் அதுல வந்து விதிவிலக்கு கேட்கிறது அப்படின்னா தமிழகத்திற்கு மட்டும் அதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நாங்க இதை பாக்குறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்கள் இப்ப இன்னைக்கு வந்து கவர்னருடைய பிரச்சனை கூட நம்ம தனியா பேசுவோம். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட இருந்து காப்பாத்துறது மட்டும்தான் ஃபர்ஸ்ட் அஜெண்டா. சோ இந்த அஜெண்டாவுக்காக எந்த கூட்டணியை வேணாலும் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா தேசிய தேசியத்தை நோக்கி பார்வை இருக்கக்கூடிய கட்சிகளோடு மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து நிச்சயமாக கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறது வந்து எங்களோட நம்பிக்கை. நாங்க ஏற்கனவே ஏடிஎம்கே எங்க கூட கூட்டணியில இருந்த கட்சி தானேங்க.
ஒரே ஒரு நிமிஷம் சபரி, ஆஹ் ஒரே ஒரு நிமிஷம் சபரி, இடையூறுக்கு மன்னிக்கவும். நீங்க கூட்டணி கட்சி பார்வை அப்படிங்கறதுனால இந்த கேள்வி. ஆஹ் அதிமுக, பாஜக, அப்புறம் இப்ப இருக்கிற என்டிஏ ஆஸ் it is, அதுல கூட பாமக வருவாங்களாங்கிறது ஒரு டவுட். ஏன்னா இன்னைக்கு வந்து அவருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணா சொன்னது போல ஆட்டுக்கு தாடி மா நாட்டுக்கு ஆளுநரும் எதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க எக்ஸ்
அதெல்லாம் சொந்த கருத்து சுபாஜி, அதான் அதெல்லாம் சொந்த அதெல்லாம் சொந்த கருத்து. அது சொந்த கருத்தெல்லாம் நீங்க இல்ல. இப்ப நாங்க கூட தான் எங்க கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கட்டும், நிறைய பேர் கூட தான் இபிஎஸ் விமர்சிக்கிறோம், நிறைய பேர் நிறைய கட்சி தலைவர்களை விமர்சிக்கிறோம். அந்த விமர்சனங்கள்லாம் வேறு. இதுல நீங்க பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, at the end of the day people welfare அப்படிங்கறது மட்டும்தான் இதுல வந்து மெயின் அஜெண்டாவாக இருக்கணும். ஸோ அவருடைய சொந்த கருத்து. நீங்க ஆளுநர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அன்னைக்கு சட்டை கிழிச்சிட்டு ஸ்டாலின் ஆளுநர் கிட்ட தானே போய் நின்னாரு. சட்டை கிழிக்கும் போது நேரா வீட்டுக்கு போய் புது சட்டை போயிட்டு போட்டு போயிருக்கலாமே. ஸோ அதெல்லாம் சும்மா வாதத்துக்கு வேணா சரியா இருக்குமே ஒழிய, மீண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து ஆட்சி கவுந்துருச்சு. நீங்க சொன்ன மாதிரியே நாங்க ஆளுநர் வேண்டாம்னு ஒரு முடிவு எடுத்து அனுப்பிட்டோம். உங்களுக்கு சட்டப்பேரவையில ஒரு பிரச்சனை வருது, எங்க போய் நிப்பீங்க? நேரா சுப்ரீம் கோர்ட் வாசல்ல போய் உருண்டு தர்ணா பண்ணுவீங்களா, இல்ல அங்க பிரதர்சனம் பண்ணுவீங்களா? எதுவுமே பண்ண முடியாது சுபாஜி. நீங்கள் உங்களுடைய மேல்முறையீடாக நீங்க போக வேண்டிய இடம் வந்து கவர்னர் தான். கவர்னரை தாண்டி கவர்னரை தாண்டி குடியரசுத் தலைவர்கிட்ட போகணும். இருபத்தி எட்டு மாநிலத்துல இருக்கக்கூடிய எத்தனை மாநிலக்காரங்களும் வந்து எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் எந்த மாநிலத்திலையுமே ஆகவே ஆகாது. அவன் தினம் தினம் காலையில வாசல்ல போய் குடியரசுத் தலைவர் ராஷ்டிரபதி மாளிகையில போய் தினம் காலையில உருண்டு பெறலுவான். பரவாயில்லையா, அது ஒத்துக்கலாமா? இதெல்லாம் பைத்தியகாரத்தனமான கேள்வி. உங்களுக்குன்னு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இங்க இருக்கும்போது அவர் வந்து நேரடியாக இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியால் நேரடியாக நியமிக்கப்பட்டவர். அவர் வந்து ஒன்னும் ஆனா போனா போடுற பதவியெல்லாம் கிடையாது. தேர்ந்தெடுத்த, அதுவும் சட்டத்தை சட்டத்துக்கு மூன்று துறை மூன்று விதமான ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இது எல்லாத்துக்குமே தலைமை வகிக்கக்கூடிய குடியரசுத் தலைவரால் நேரடியாக நியமிக்கப்பட்டவர் தான் இந்த கவர்னர். ஸோ இந்த கவர்னருக்குன்னு ஒரு சில ஒர்க்ஸ் இருக்கு, ஒரு அஜெண்டாஸ் இருக்கு அப்படின்னா எஸ், அதை வந்து நீங்க பார்த்துதான் ஆகணும் சுபாஜி. இதை வந்து சும்மா நீங்க சொல்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. மற்றபடி இது வந்து ராமதாஸ் ஐயாவுடைய தனிப்பட்ட கருத்து. சோ அது அவருடைய கருத்து. அன்புமணி ராமதாஸ் வந்து வேறு மாதிரி நினைக்கலாம். சோ இதெல்லாம் நம்ம வந்து பெருசு பண்ண தேவையில்ல. ஸோ நிச்சயமாக பாமகவும் எங்களுடைய ஏற்கனவே எங்க எங்களுடைய கூட்டணியில தான் இருக்காங்க. இப்ப கூட பக்கமா போய் மோடியை சந்திச்சுட்டு வந்தாங்க, அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தாங்க. சோ அவர்கள்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட நிறைய பேர் நாங்க எங்களுடைய மாநில தலைவர் பேர் அண்ணாமலை அண்ணன் கூட ஒரு வார்த்தை சொன்னார், நாங்க வந்து தேசியத்துல தமிழ்ல பாக்குறோம், தமிழை பாக்குறோம், அவர் வந்து தமிழ்ல வந்து தேசியத்தை பார்க்கிறாருன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சீமானை கூட தான் சொன்னாரு.
எஸ் சபரி, ஒரு நிமிஷம், இதுலதான் நான் கேட்கணும்னு வந்தேன். இப்ப நீங்க வந்து அதிமுக, பாஜக, இன்னும் சொல்ல போனா நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமானை பாஜகவுடன் இணைக்கும் மிகப்பெரிய ஒரு உள்வொர்க் நடக்குதுங்கிற மாதிரியான ஒரு சினாரியும் பார்க்க முடியுது. தொடர்ந்து ஒரே
உள்வொர்க்கலாம் உள்வொர்க்கு சொல்லுங்க.
தொடர்ந்து ஒரே மேடையில பயணிக்கிறீங்க, ஒருத்தர் ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணி பேசிக்கிறீங்க, இதெல்லாமே ஒரு அரசியல் மாற்றம் தானே. அதை தாண்டி பாத்தீங்கன்னா நாளைக்கு நீங்க இப்படியே போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இவங்களை வீழ்த்தணும், அதுதான் ஒரே ஒரு குறினா தவெகவை கூட நீங்க இணைப்பதில் தவறொன்றும் இல்லைன்னு சொல்வீங்க.
இதுல விஷயம் என்னன்னா சுபாஜி, தேசிய நாங்க எங்களுடைய என்டிஏ கூட்டணியை நம்பி யார் வந்தாலும் எங்களுடைய கதவுகள் திறந்துதான் இருக்கிறது அப்படிங்கிறதை வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை நேரடியாக வச்சுட்டோம். இப்ப வந்து நீங்க ஸ்டேஜ்ல வந்து ஒரு ஒருத்தரை புகழ்ந்து பேசிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அது மேடை நாகரிகம். இப்ப எனக்கு பிடிக்காத ஒரு மனிதர் வந்து ஸ்டேஜ்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, நான் வந்து அந்த இடத்துல பேசும்போது அவருக்கு உண்டான மரியாதையும் அவருடைய அந்த இடத்துல நான் போய் ஸ்டேஜ்ல நின்று மைக்ல பிடிச்சி திட்டலாம் முடியாது. ஆஹ் இந்த விஷயங்களை பேசும்போது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி அதிகமாக எதிர்ப்பதை வந்து காங்கிரஸ் அவர்களுக்கு வந்து காங்கிரஸை எதிர்த்து தான் அவர்கள் வந்து அரசியலே செய்ய ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இலங்கையினுடைய போர்ல நடந்த அநீதிகளுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான்.
ஈழப்படுகொலை, தமிழீழ படுகொலை,
ஆமா, ஈழப்படுகொலை, ஆமா ஈழப்படுகொலைக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. சோ அதுக்கு முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தது வந்து அப்ப மத்தியில இருந்தக்கூடிய காங்கிரசும் இங்க இருந்த திமுகவும் தான்.
காங்கிரஸ்.
சோ இவர்களை மையப்படுத்தி மட்டும்தான் இங்க ஆரம்பிச்சாங்க தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு.
ஆனா நீங்க வந்து அப்படி சொல்றீங்க, அதற்கு பிறகு நடந்த தேர்தல்லயே இதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு மக்கள் வந்து அவங்களுக்கு தான் சாதகமான தீர்ப்பை கொடுத்தாங்க.
இதுல சாதகம் கரெக்ட் தான் சுபாஜி. நீங்க என்னன்னா என்னைக்குமே அது கான்ட்ரவர்சிஸ் தான். மக்களுக்கு வந்து கொண்டு போய் புரிய வைக்கிறது, அந்த புரிய வைக்கிறத நம்மளால கொண்டு போய் சேர்த்த முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் நீங்க மக்கள் மேல வந்து நம்ம உண்மையிலேயே பழியை கொண்டு போய் போடக்கூடாது. மக்கள் வந்து ஓட்டு போட்டுட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கல்ச்சர்ஸ் என்ன, எந்த மாநிலங்கள்ல பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க, தமிழகத்துல வந்து பணம் கொடுக்காமல் எந்த இடத்துல ஓட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் நீங்க பாக்கணும். பட்டி மாதிரி கொண்டு போய் மக்களை கொண்டு போய் அடைத்து வைத்து ஓட்டு வாங்கின கல கலாச்சாரமும் தமிழகத்துல இருந்தது. திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்ச ஒரு விஷயமும் இருக்கு. சோ இதெல்லாம் தமிழகத்துல மட்டும்தான் சாத்தியம். நீங்க மத்த மாநிலங்கள்ல வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சாத்தியம் கிடையாது. நீங்க ஒருவேளை வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்க நாளைக்கு காலையில எந்த ஒரு தொகுதியிலையுமே நீங்க வந்து ஒரு பணம் கொடுக்காமல் வேட்பாளர்களை நிறுத்துங்க, எந்த கட்சிக்கு அதிகமா வாக்குகள் விழுகுதுன்னு பார்க்கலாம். சோ இதெல்லாம் ஆஹ் இதெல்லாம் ஒரு ஒரு கல்ச்சரல் சேஞ்சாகவே தமிழ்நாட்டுல மாத்தி வச்சிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த திராவிட கட்சிகளும். சோ இதை வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலையில வந்து நமக்கு இருக்கும். நான் நீங்க சொன்ன மாதிரி அடுத்த எலெக்ஷன்ல வாங்கினாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இப்ப சொல்றது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி கோட்பாடுகள் வந்து ஒரு வித்தியாசமாக இருந்தால் கூட எங்களுடைய மாநில தலைவர் சொன்ன மாதிரிதான் அந்த அந்த ஒரு விஷயங்களும். அவர்கள் வந்து தமிழ்ல தேசியத்தை பாக்குறாங்க, நாங்க தேசியத்தை தமிழ் பாக்குறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். எங்களுக்கு எங்களுக்கு மட்டும் நான் தமிழ் வேண்டாம்னு நினைக்கிறோமா என்ன? மும்மொழி கொள்கையிலே தமிழை கட்டாய பாடமாக வைத்திருப்பது வந்து தேசிய கல்விக் கொள்கையில தான் இருக்கு. இப்போ வச்சிருக்க கல்விக் கொள்கையில தமிழ் கட்டாய பாடமா? ஒருத்தன் பன்னெண்டாவது வரைக்கும் தமிழே படிக்காம அவனால டிகிரி வாங்கிட்டு போக முடியும். நாங்க வச்சிருக்கிற தேசிய கல்விக் கொள்கையில பன்னெண்டாவது வரைக்கும் நீங்க தமிழ் படிச்சா மட்டும்தான் உங்களுக்கு டிகிரியே கிடைக்கும். இந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்விக் கொள்கைக்கும் நாங்க வச்சிருக்கிற கூடிய கல்விக் கொள்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சுபாஜி. இது இந்த விஷயங்களையே கூட நான் சொல்றேன் பாருங்க, இந்த விஷயங்களையே கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்தல அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம்னு வைங்களேன், தேசிய கல்வியை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்தல அப்படின்னா இதுவும் மக்கள் மனசுல என்னன்னு தோணும்னா, ஓ இது வந்து மும்மொழி கொள்கை போடுறது வேணும்னு ஹிந்தி படிக்க சொல்லுவான் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள் மனசுல தோண ஆரம்பிக்கும். சோ நாங்க என்ன பண்ணணும்னா இதை கொண்டு போய் சேர்த்தணும். எங்களுடைய ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கிட்டத்தட்ட அறுபது வருட காலமாக அதிலே ஊறி போனவர்கள் வந்து அதனுடைய விஷயங்களை வந்து மாற்றி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா அதை மாற்றுவதற்கு நிச்சயமாக நேரம் தேவைப்படும், எங்களுக்கு உண்டான ஆட்கள் தேவைப்படும். சோ ஆட்கள் பலம் குறைவாக இருக்கு அப்படிங்கும் போது எங்களுக்கு ஒரு வழி இல்லை. நீங்க சொன்ன மாதிரி தவெக வந்தாங்கன்னா தவெக வந்தா நாங்க என்ன வேணாம் சொல்ல போறோம், யார் வந்தாலும் எங்களுடைய கதவுகள் திறந்துதான் இருக்கிறது.
சோ யார் வந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு பிரச்சனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை அப்புறப்படுத்துவதுதான் ஒரே ஒரு குறிக்கோள்.
மக்களுக்கு பிரச்சனை, மக்களுக்கு மக்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்ல, மக்கள் பிரச்சனை. மக்களுக்கு பிரச்சனை வந்து திமுகவை முன்னேற்றணும். இல்லைன்னா திமுக தமிழகத்தை பிளாட்டு போட்டு வித்தாலும் வித்து போடுவாங்க. இதெல்லாம் நம்மளாம் சொல்லுவதற்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே படல சுபாஜி. ஏன்னா அவர்களுடைய வேலையே அதான் நடக்குது எல்லா விஷயமும். இன்னைக்கு கூட ஒரு கவர்னர் மீது வந்த தீர்ப்பின் கூட நான் ஒரு சாதகமான ஒரு விஷயம் சொல்றேன். ஆஹ் இனிமேட்டு கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர்களாக இருக்கட்டும், அந்த சான்சலர் அமைப்பதாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஸ்கேம் நடக்கும். அந்த ஸ்கேம் நீங்க பார்க்க தான் போறீங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மாட்டுவாங்க. இன்னைக்கு நீங்க எழுதி வச்சீங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு திமுக மாட்டோம். ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து இந்த மாதிரி ஆஹ் பேராசிரியர் நியமனத்துக்கு வந்து ஆஹ் இருபது கோடி லஞ்சம் கொடுத்தாங்க, முப்பது கோடி லஞ்சம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் திருப்பி இடி வரும், ரைடு நடக்கும், இன்கம் டேக்ஸ் வரும், ரைடு நடக்கும். நீங்க அதிகார துஷ்பிரயோகம்னு மீண்டும் பாஜகவை தான் திட்ட போறீங்க. இது வேணா இன்னைக்கு எழுதி வச்சீங்க, இது நடக்கும். இந்த விஷயங்களை தான் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்ல போய் தீர்ப்பு வாங்கிட்டு வந்தது வந்து இன்வெஸ்ட்மெண்ட். இதுக்கு மேல வந்து அவர்கள் வந்து அந்த பணம் வாங்குவது வந்து ஹார்வெஸ்டிங். சோ திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட் அண்ட் ஹார்வெஸ்ட், இதை பேஸ் பண்ணி மட்டும்தான் திமுக வந்து எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான். இதையெல்லாம் தொடைத்து எரியாம உங்களால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் மக்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை கொண்டு போகணும், தேசியத்தை நோக்கி மக்களை நோக்கி. நாடு எல்லாமே ஒரு பக்கம் முன்னேறி போயிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் ரிவர்ஸ்ல நான் இந்த பக்கம் திரும்பி நடப்பேன் அப்படின்னு சொல்லி நடந்தீங்கன்னா நாடோடு சேர்ந்து எப்படி நடப்பீங்க? ஒரு கண்ட்ரியினுடைய ஒர்க் ப்ராக்ரஸ்ல நீங்க மட்டும் ஒரு தடைக்கல்லாக நின்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா எந்த மாநிலமுமே பண்ணல. இப்ப வகுப்பு வாரிய திருத்த சட்டம் இருந்தது, எல்லா மாநிலங்களுமே நிறைய மாநிலங்கள்ல வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்ப நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளா மாநிலம் கூட தான் வகுப்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு ஓட்டு போட்டாங்க கம்யூனிஸ்ட். அங்க போய் முதல் மாநிலமாக அப்ளை பண்ணதே கேரளா தாங்க. பினராயி விஜயன் தான் முதல் மாநிலமா அப்ளை பண்றாரு வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை. அவனுக்கு தெரியும், சட்டம் பூரா எல்லாம் விவரமானவங்க. இவங்க சொல்ல போனோம்னா நம்மளை விட விவரமானவர்கள். அவர்களுக்கு எந்த சட்டம் நல்ல சட்டம், எந்த சட்டம் ஆகாத சட்டம்ங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நன்றாக தெரியும். அரசியலுக்காக அவர்கள் எதிர்த்து குரல் கொடுப்பார்களே ஒழிய அந்த மாநிலத்துல போய் நீங்க வந்து இதை நான் செயல்படுத்த மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா ஊர்ல இருக்கவன் பூரா துரத்தி துரத்தி உதைச்சு போடுவான் பினராயி விஜயனை. சோ அவருக்கு வந்து நன்றாக தெரியும் எந்த சட்டத்தை கொண்டு வந்தா மக்கள் கிட்ட பேர் வாங்க முடியும், இந்த சட்டம் நாட்டுக்கு தேவையான சட்டம், முக்கியமாக கேரளாவுக்கு தேவையான சட்டம்ங்கிறத அவருக்கு நன்றாக தெரியும். அதை கொண்டு வந்திருக்கிறாரு. இங்க இருக்கிற முதலமைச்சருக்கு அதற்குண்டான அறிவு பத்தலையா இல்ல வேணும்னே நடிக்கிறாரா அப்படிங்கறதையெல்லாம் வந்து நீங்க தான் சொல்லணும்.
ரொம்ப நன்றி Sabari. இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை பேசணும். இனி வரும் காலங்களை தொடர்ந்து இது பற்றி பேசுவோம். மாற்றமா ஏமாற்றமா இனி வரும் காலங்களை தெரியும். ஆஹ் வெயிட் பண்ணி பாருங்க. எதுவா இருந்தாலும் தலைமைக்கு கட்டுப்பட்டு ஆஹ் களத்துல நின்று பணியாற்றுவதுதான் ஒவ்வொரு பாஜக தொண்டனின் கடமை அப்படிங்கிற உங்க கருத்தை நாங்க ஏற்றுக்கொள்கிறோம். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் Sabari. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி சுபாஷ்.